இன்றைய காணொலியில் நம்மோடு பேச இருப்பவர் திராவிடர் கழகத்தினுடைய பேச்சாளர் முனைவர் க. அன்பழகன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் ராஜஸ்தான பிரதமர் மோடி பேசி ஒரு பேச்சு பேசியிருக்கார். என்னென்னா, முஸ்லீம்களை பற்றி ஒரு வெறுப்பு பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இணையதளத்தில் பெரிய அளவுக்கு வைரலாக போயிட்டுருக்கு. congress கட்சியிலேருந்து கூட rahul gandhi கண்டிச்சிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தா congress இனுடைய தலைவர் அவர் கார்கேயும் கண்டிச்சிருக்கார். அதே சமயத்தில் அதை ஆதரித்து வரக்கூடிய பேச்சுக்களையும் நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்து?
நடந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் களம் காணக்கூடிய இரண்டு மிக பெரும் அணிகளாக, ஒன்று இந்தியா கூட்டணி, இன்னொன்று bjp தலைமையிலான கூட்டணி. இந்த இரண்டும் மற்றவைகள் யாராக இருந்தாலும் தனித்தனியாக மாநில கட்சிகளும் கூட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் congress கட்சி தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கூடிய கருத்துக்களை அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு அதில் இருக்கக்கூடிய செய்தியை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டியது அவர்கள் கடமை. கொண்டு செல்ல வேண்டும். அவங்க செஞ்சாலும் சரி செய்யாட்டினாலும் சரி அது அவங்க விருப்பம். ஆனால் இந்த தேர்தலில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான சங்கதி என்று சொன்னால், congress கட்சி மோடி வரக்கூடாது, மீண்டும் வரக்கூடாது என களம் காணக்கூடிய congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை பாரதிய ஜனதாவும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன வித்தியாசம்னா, congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையினுடைய உண்மைத்தன்மையை, அதனுடைய சிறப்பை congress பேசுகிறது, அந்த கூட்டணி பேசுகிறது, இந்தியா கூட்டணி.
அப்படின்னா congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு பேசும் பொருளாக ஆயிட்டு.
அதுதான் வந்து பிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம் ஓகே.
இப்போ பிரதம வேட்பாளர் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான் வருங்கால பிரதமர். எனவே இப்போ இருக்கிற பிரதமர் வருங்கால பிரதமரை வரவேற்கிறார்னு தான் ஒரு வகையில் நம்ம நினைக்கணும் இப்போ. ஏன்னா ஆனால் அவருடைய ஆதங்கம் முழு மனசோட வரவேற்க முடியாததுனால, ஆகா நம்ம இருந்த இடத்த பறிபோகுதுங்கிற அந்த எண்ணத்தில் ஏதாவது வந்து அங்கங்கே இங்கங்கே கட்டிங் பேஸ்டிங் எல்லாம் பண்ணுறார்.
ஓ.
அந்த கட்டிங் பேஸ்டிங்கில் தான் அவங்க congress கட்சி சார்பாக ரொம்ப சிறப்பாக அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பு. அதில் எந்த ஒரு இடத்துலையும் எல்லா யார் பணத்தையும் பிடுங்கி, எல்லாருடைய பணத்தை பிடுங்கியோ அல்ல சில பேருடைய பணத்தை பிடுங்கியோ நாங்கள் முஸ்லீம்களுக்கு கொடுப்போம்னு எந்த இடத்துலையும் சொல்லலை, பேசுகின்ற பரப்புரையிலையும் சொல்லலை.
இல்லை, அவர் congress கட்சி தேர்தல் அறிக்கைன்னு சொல்லலை, அவர் மன்மோகன் சிங் பேசினாருன்னு தானே பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு.
இல்லை நான் எதுவும் சொல்ல வரேன், இவங்களும் எதுவும் பேசலை. மன்மோகன் சிங் அப்பொழுது அவங்க இந்த பழைய கூட்டங்களில் பேசிய பேச்சுன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த பேச்சில் கூட அவர் அப்படியும் பேசலை.
ஆமாம்.
அவர் என்ன சொல்லியிருக்கிறார், இஸ்லாமிய சமுதாயம் இருக்கிற மற்ற சிறுபான்மையினர் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தி, சிறுபான்மையோர்கள், ஏழைகள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இவர்களுக்கு உரிய அந்த வளம், அவங்களுடைய சமூக பொருளாதார அந்த வளங்கள் அவர்களுக்கு தேவையான அளவுக்கு போதுமான அளவுக்கு இல்லை. அதை அவர்களுக்கு நிறைவு செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும். அது எங்கே குவிந்து கிடக்கிறதோ அதை வந்து நிவர்த்தி செய்யப்படும். அதிலிருந்து எடுத்து மற்றவங்களுக்கு கொடுங்க, இருக்கிற இடத்திலிருந்து இல்லாதவர்களுக்கு செய்யப்படும் அப்படிங்கிறார். அது அப்போ நடந்தது. அதுக்கு பிறகு 2014 தேர்தல் நடந்திருக்கு, 2019 தேர்தல் நடந்திருக்கு. அப்போல்லாம் அது ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆக அந்த நேரத்துலேயும் அவர் ஒன்றும் பிரச்சனைக்குரியதாகவும் பேசலை. அவர் மிகப்பெரிய பேரறிஞர் மன்மோகன் சிங். அவர் சும்மா வந்து எங்கேயோ வந்து ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தவர் அல்ல. அவர் வந்து ஒரு சட்டப்படி சட்டம் தெரிந்தவர், சரியாக தான் சொல்லியிருக்கிறார். இப்போ இவங்க congress கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலையும் அப்படி எந்த விதமானதும் சொல்லலை. ராஜஸ்தான் பேச்சில் முதல்வர் பிரதமராக இருக்கக்கூடியவர் அவர் பேசுகின்ற பேச்சு என்ன, பெரிய அளவுக்கு இல்லை, எல்லாத்தையும் பிடுங்கி ஒரு தட்டை வந்து ரெண்டு இருந்துச்சுன்னா அதை ஒன்றை பிடுங்கி இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க. அதாவது முஸ்லீம்களை வந்து குறி வச்சு தக்கிற, அதுலேயும் சிறுபான்மையோர் கூட சொல்லலை, முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, எல்லாத்தையும் எல்லார் பணத்தையும் பிடுங்கிட்டு போயிடுவாங்கன்னா, ஆக இந்துக்களிடம் இருக்கக்கூடிய எல்லாம் பிடுங்கிட்டு போய் அதை கொண்ட சிறுபான்மையோர் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் தோற்றத்தை, ஒரு பொய்யை பேசுகிறார். என்ன பெரிய வேடிக்கைன்னாங்க, பொதுவாக தேர்தலில் வந்து அதிகார துஷ்பிரயோகம், திறமையின்மை, ஊழல் இப்படியெல்லாம் விமர்சிப்பாங்க. இந்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றில், ஒன்றிய வரலாற்றில் ஒரு பிரதமரை பொய் சொல்கிறாருன்னு ஒரு ஆளை சொன்ன ஒரே ஒரு ஆள் இவர் தாங்க. அதை லஞ்சம் வாங்கிட்டாரு, அதை பண்ணிட்டார், அதை பண்ணிட்டாருன்னு எல்லாம் இதை ஒன்று சொல்லப்படும் குற்றச்சாட்டு உண்டு. பொய் சொல்லிட்டாருன்னே ஒரு பிரதமருக்கு வேலை என்ன பொய் சொல்கிறதா? இது பொய் சொல்லிட்டாருன்னு சொல்கிறாங்க. அப்படி பேசப்படவில்லை என மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கிறார் rahul காந்தி.
ஆனால் மன்மோகன் சிங் அது மாதிரி பேசலைன்னு சொல்கிறீங்க.
பேச கிடையாது. அவர் ஒன்றும் சிறுபான்மையோருக்கு ஒன்று எடுத்து கொடுக்கணும்னா எல்லா தரப்பினர் தான் ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, ஏழ்மையாக வறுமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதை ரொம்ப விளக்கமாக rahul gandhi இப்போ ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருனாக்கா, bjp யினுடைய இந்த ஆட்சியில் 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில் 25 மிகப்பெரிய குடும்பம், கோடீஸ்வர குடும்பம், பணக்கார குடும்பம், பண திமிங்கலமாக இருக்கிற குடும்பம் பயன்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட அதை எடுத்து 90% இருக்கக்கூடிய மக்கள்ங்கிறார். கிட்டத்தட்ட இந்த இந்தியாவில் மோடியோட 10 ஆண்டு கால ஆட்சியில் 10 விழுக்காடு பேர் தான், 10 விழுக்காடு தான் பெரிய அளவுக்கு வாய்ப்போடு இருக்காங்க. மீதி 90 விழுக்காடு நலிந்திருக்காங்க, வாய்ப்பற்றிருக்காங்க. rahul gandhi அவர்கள் மோடி அவர்களுடைய பொய் பிரச்சாரத்தை ராஜஸ்தானில் பேசிய அந்த பேச்சுக்கு மிகச்சிறந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். 25 பணக்கார குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
அவங்க கிட்டத்தட்ட 10 விழுக்காடு பேர் தான் இருக்கிறாங்க. மீ 90 விழுக்காடினர், 140 கோடி பேரில் 90 விழுக்காட்டை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த 25 பணக்கார குடும்பத்துக்கிட்ட போய் பணம் அப்படியே போய் குவிஞ்சிருக்கிறதுல. அது மட்டுமல்ல, 16 லட்சம் கோடி அம்பானிக்கும் அதானிக்கும் விலக்கு செய்யப்பட்டிருக்கிறது. கொடுத்த பணத்தை நீ திரும்ப கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தேவையா? அவர் என்ன ரொம்ப விளக்கமாக சொல்கிறார். இது போன்று குவிந்திருக்கக்கூடிய தாறுமாறாக அரசாங்க பணத்தெல்லாம் விரயம் பண்ணிக்கூடிய நிலையில் அதையெல்லாம் மீட்டெடுத்து மிகச்சிறப்பாக இவர்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கினார். கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கவங்களுக்கும் வேலை கொடுக்க முடியும். பல கோடி பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கும் வேலை கொடுக்க முடியும். 3 ஆண்டுகளுக்கு இராணுவத்துக்கு ஆகுது பாருங்கள் செலவு. அந்த இராணுவத்துக்காக வேண்டிய செலவை இதிலிருந்தே சரி கட்டிடலாம். விவசாயிகளுடைய கடன் இருக்குது பாருங்கள், அந்த கடனை அப்படியே தள்ளுபடி பண்ணிடலாம். மாணவர்கள் கல்விக்காக பெற்ற வங்கி கடன் இருக்குது பாருங்கள், அந்த வங்கி கடனை அப்படியே எல்லாம் காலி பண்ணி மிகச்சிறந்த நிலையை உருவாக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் 16 லட்சம் கோடி ரூபாய் என்ற நிலையில் இருக்கிறதே, இதை பயன்படுத்தி இந்த 1 லட்சம் ரூபாய் உரிமை தொகைன்னு திராவிட மாடல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அகில இந்தியாவும் உள்ள இருக்கக்கூடிய குடும்பத்தினுடைய பெண்கள் தலைவிகள் உரிமைத்தொகை பெறுவதற்கு congress சொல்லியிருக்காங்க பாருங்கள் அந்த தேர்தல் அறிக்கை. அந்த திட்டத்துக்கான செலவு பணம் கூட இதிலிருந்தே எடுத்து செய்யலாம், அல்லது ஏற்கனவே அதை செஞ்சிருக்கலாம்.
அப்படின்னா இப்போ வந்து பிரதமர் மோடி சொன்னார்ல, இது மாதிரி பெரிய அளவுக்கு செல்வத்தை எடுத்து சிறுபான்மை முஸ்லீம்கள்கிட்ட கொடுத்துருவாங்கன்னு சொல்லி, அதுக்கு பதிலடியாக தான் இப்போ rahul காந்தி இது போல பதிலை சொல்லியிருக்காரா?
அவருக்கு அந்த விளக்கத்தை தான் சொல்கிறாரு. நீங்கள் வந்து எல்லாருக்கும் மானாங்கண்ணியாக போய் செலவு பண்ணிவிட்டு அல்லது வேணுங்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு ஏர்போர்ட்டே கொண்டு விற்கிறாரு. இன்னொன்று ஏரோப்ளேனை ஒருத்தருக்கு விற்கிறாரு, ஏர்போர்ட்டை ஒருத்தருக்கு விற்கிறாரு, ஒரு ஹோட்டலை ஒருத்தருக்கு விற்கிறாரு, டீ கடையை ஒருத்தருக்கு விற்கிறாரு. அவர் வந்து இது எல்லாத்தையும் விற்றுக்கிட்டே இருக்கார். பொதுத்துறை நிறுவனங்கள்
கேரளா கவர்மெண்ட்டில் கேரளா முதலமைச்சர் சொன்னார், அந்த ஏர்போர்ட்டை நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்களோ கேரளா கவர்மெண்ட்டில் நாங்கள் கொடுத்துட்றோம், நாங்கள் ஒப்பந்தத்துக்கு எடுத்துகிறோம்னு சொன்னப்போ கூட அந்த கேரளா அரசு கொடுக்காம அதானிக்கு தான் கொடுத்தாங்க.
கேரளா அரசு கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்குறீங்களா? கேரளா அரசு வந்து கான்ட்ராக்டுக்கு அம்பானிக்கு விட்டுருந்தாங்கன்னு கொடுத்துருப்பார். அதை லீஸுக்கு விட்டு கேரளா கவர்மெண்ட்டை அவர் லீஸுக்கு எடுத்து நடத்தினாருன்னு வைங்களேன், உடனே கொடுப்பார். அது ஜனநாயக முறைப்படி நடக்குது பாருங்கள், கொடுக்க மாட்டார். ஆக நீங்கள் நல்லா யோசித்து பார்க்கணும். எவ்வளோ பெரிய பல்லாயிர லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை விரயம் பண்ணியிருக்கிறத எடுத்து நாங்கள் சரி பண்ணுவோம். சோசியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ், அதுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதி எல்லோருக்கும் விகிதாச்சார அடிப்படையில் கிடைப்பதற்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
அப்படி பார்த்தா இப்போ திராவிட சித்தாந்தம் சொல்றதில் அனைவருக்கும் அனைத்தும், அதுபோல் அனைத்து பிரிவு மக்களுக்கும் இன்க்ளூசிவ் எல்லா மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எல்லா மக்களுக்கும் தேவையானதை பொது எல்லாருக்கும் பொதுவாக அரசு சொத்து அத்தனையும் பொதுமையில் இருக்க வேண்டும். அனைவருக்கும் அவனுக்கு தேவை. கல்வி இல்லாதவனுக்கு கல்வி கொடு, வேலை இல்லாதவனுக்கு வேலையை கொடு, வீடு இல்லாதவனுக்கு வீடு கட்டி கொடு. யாருக்கு எந்த ஸ்கேர்சிட்டி இருக்கோ அதை செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் வந்து பெரிய பணக்கார திமிங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பணத்தை எல்லாம் அதை எழுந்து ரெக்கவரி பண்ணுறாங்க.
இப்போ சமீபத்தில் rahul காந்தி இன்னொரு அறிக்கையை சொல்லியிருக்காரு. ரயில் பயணம் என்பது கூட பொதுமக்களுக்கு பெரிய தண்டனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மூத்த குடிமக்களுக்கு வழங்கிய அந்த கட்டண சலுகை எல்லாம் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க.
அதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ரயில் பயணம் ஒரு தண்டனைங்கிறதுலேயே ரெண்டு வகையாக பிரிக்கணும். எல்லா மக்களுக்கும் தண்டனைங்கிறது ஒன்று, இன்னொன்று மூத்தோர், முதியவர்கள், மூத்தோர்கள் அவங்களுக்காண்டி இருக்கக்கூடிய 60 வயதை அடைந்தவர்களுக்கு சில சலுகை விலை, சலுகை ரேட்டில் டிக்கெட்டு கொடுக்குறாங்க. அதை கேன்சல் பண்ணுறார் இவர் தான். இது மக்களாட்சியா? அது இதை மக்களுக்கு செய்யக்கூடிய ஆட்சியா? ஏங்க, வயதானவங்களுக்கு செய்யக்கூடிய காரியத்தில் கோளாறு. பிறந்த பிள்ளை, சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு உள்ள மருந்து இருக்கு பாருங்கள். அந்த மருந்து கம்பெனி, தனியார் மருந்து கம்பெனி, அவங்கள்ட்ட தேர்தல் பத்திரம் மூலமாக பல கோடிக்கணக்கான ரூபாயை அவங்கள்ட்டேருந்து பெறுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பை உருவாக்கி, உதாரணத்துக்கு ஒரு 1000 கோடி ரூபா அவங்களுக்கு கொடுக்குறது, 100 கோடி ரூபா வாங்கிக்கிறது, இன்னொரு பக்கத்தில் 200 கோடி ரூபா வாங்குறது, 2000 கோடி ரூபா அவங்களுக்கு கொடுக்குறது. எதுக்காக? தரக்குறைவான, விஷமான, உயிருக்கு ஆபத்தான, எதிர்கால தலைமுறையை ஊனமாக்கக்கூடிய, முடமாக்கக்கூடிய அளவுக்கு உள்ள மருந்து கம்பெனிக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்களே.
ஆமாம், தரமற்ற மருந்துகள்னு சொல்லிட்டு ஆய்வில் வந்து நிரூபணமாயிருக்கு இந்த மருந்து தரமற்ற மருந்துன்னு.
ஆமாம்.
ஆனால் அந்த நிறுவனங்களுக்கு தான் இவங்க வந்து உரிமம் கொடுத்துருக்குறாங்க.
அப்போ அது என்ன பொருளாகும்? இந்த மோடி ஆட்சியில் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சரி, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கான்னாக்க பகல்லையே வந்து நடு ரோட்லேயே விரட்டி விரட்டி அங்கே நிர்வாணப்படுத்தி கற்பழிக்கப்படுறாங்க. அதை விட கொடுமை, பில்கிஸ் பானு அந்த குற்றத்திற்கு அதற்கு காரணமானவர்கள் சிறையில் இருக்காங்க. இங்கே குஜராத், இங்கே இன்னொரு மாநிலத்தில் நடைபெற்றதற்கு இன்னொரு மாநிலத்தில் உள்ள கோர்ட்டு தீர்ப்பு சொல்கிறான், நீங்கள் வெளியில் போகலாம் அப்படிங்கிறான், விடுதலைங்கிறான். எல்லாரும் 11 பேரும் வர்றாங்க. நட்டாவே வரவேற்கிறார். எல்லாரும் போய் மாலையெல்லாம் போட்டு வரவேற்று இனிப்பு கொடுத்து கொண்டாடுறாங்க. மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டு என்ன போய் அப்பீல் ஆகி சுப்ரீம் கோர்ட்டில் யார் இதெல்லாம் செஞ்சது, அந்த மும்பை கோர்ட்டுக்கு எது அதிகாரம் என்று சொல்லி எல்லாம் உள்ளே பிடிச்சி போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இளம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, முஸ்லீம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அதே போல் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மூத்தோர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படித்து முடிச்சுட்டு வேலைக்காக இருக்கிறவனுக்கு பாதுகாப்பு இல்லை. அவனுக்கு வேலை கிடைக்கணுன்னாக்க பொதுத்துறை நிறுவனங்கள் எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு? அரசாங்கத்திற்கு தனியாரை பயன்படுத்துவதற்கு, தனியார் முதலீட்டை பயன்படுத்துவதற்கு கொண்டு வரப்பட்ட ஒன்று தான். கிட்டத்தட்ட அது அரசு நிறுவனம். ஆக இந்த ஆட்சி ஒரு வெகுஜன மக்களுக்கு எதிராக இருக்கிறது. 90% மக்களுக்கு எதிர்ப்பான ஆட்சி. 10 விழுக்காடாக தான் ராஜீவ்காந்தி சிறப்பாக சொல்லியிருக்கிறார். அதை விட்டுட்டு இவங்க சிறுபான்மை மக்களுக்கு எல்லாத்தையும் புடிங்கி கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. இது எந்த வகையில் நியாயம்? இன்னொரு பக்கத்தில் உங்கள் தாலியெல்லாம் அங்கே அப்படியே கொண்டு போய் அறுத்து போட போகிறாங்கிற மாதிரி சொல்லுவது ஒரு தரந்தாழ்ந்த முறை. தாலி சம்பந்தமான கருத்துகள் பல மதங்களுக்கு பல கருத்து உண்டு, எனக்கும் பல கருத்து உண்டு, அது வேறு ஒரு கருத்து அடிப்படையில். ஆனால் தாலியை எப்போ அறுப்பாங்கன்னா செத்து போன பிறகு தான் அறுப்பாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறார்? இவர் எல்லாரும் சாகடிப்பார்னு சொல்கிறாரா? அவருடைய பொருள் என்னது? இதை எல்லாருக்கும் வந்து தாலியெல்லாம் அறுத்து கொடுத்து செஞ்சுருவாங்கன்னு. இந்த ஆட்சியில், இந்த bjp ஆட்சியில் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சமூக நீதி வழங்கப்பட்டிருக்கா? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட தேவையானது வழங்கப்பட்டிருக்கா? ஸ்ரீரங்கத்தில் வந்து கூட்டுறாரு. சரி, இந்த கூட்டுற மக்கள் எத்தனை பேர் வந்து கலெக்டராக இருக்காங்க, எத்தனை பேர் செக்ரட்டரியேட்டில் இருக்காங்க? அதை பற்றி கவலைப்பட்டது உண்டா? 27 விழுக்காடு மண்டல் கமிஷன் சொல்லப்பட்டிருக்கு. 13-14% தான் வந்து மொத்தம் பிசிக்கே வேலைக்கு போயிருக்காங்க. இப்போ 27 விழுக்காடுன்னு பிள்ளை போகலையே.
அப்படின்னா மண்டல் கமிஷன் படி 27% ஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு தரப்படவில்லைன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், 13-14 தான் தரப்பட்டிருக்கு. ஆனால் congress என்ன தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாங்க பாருங்கள், இது 50% சீலிங்கிறதையே நாங்கள் வந்து ஒன்று க்ளோஸ் பண்ணி அந்த விகிதாச்சார அடிப்படையில் இது அதிகமாக்கி 52 60 விழுக்காடு இருக்கக்கூடிய ஓபிசிக்கு அவங்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை கொடுப்போம், தாழ்த்தப்பட்டவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்போங்கிறாங்க.
அவர் இன்னொரு கேள்வி கூட கேட்டிருக்காரு rahul gandhi. இந்த உயர் பதவிகளில் அரசாங்கத்தில் செயலாளர்களாக, துணை செயலாளர்களாக எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டவர் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
அதான் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இப்போ கூட்டுறதுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துங்க. அதே நேரத்தில் இப்போ வந்து ஒரு நகர சுத்தி தொழிலாளி கழிவறை சுத்தம் பண்ணுகிறதுல 100க்கு 100 தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் செய்கிறாங்க. ஆனால் உயர்ந்த பொறுப்பில் உள்ள செக்ரட்டரியேட்டு, டைரக்டரேட்டு பெரிய அளவுக்கு எல்லாத்துலேயும் 100க்கு 100 பேர் ஜாதி இருக்காங்க. இதை ஒழிக்கிறதுக்கு தானே ஜாதி வாரி கணக்கீடு சொல்கிறாரு. இதை பற்றி bjp தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல உண்டா?
இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பை தான் அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் தானே இருக்கிறாங்க bjp.
ஏன்னா சமூக நீதி ஏற்றுக்கிறவங்க தானே அதை ஏற்றுக்க முடியும், இடஒதுக்கீட்டை ஏற்றுக்கிறவங்க தானே ஏற்றுக்க முடியும். இன்றைக்கி congress என்ன சொல்கிறாங்க? சமூக நீதி தேவை, இடஒதுக்கீடு தேவை, 50% சீலிங் என்பது கூடாது.
நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன் அந்த இடத்துல. இப்போ ஜாதி வாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லி congress இனுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க, திமுக தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய நோக்கம் எதுவாக இருக்கும்? எதுக்காக ஜாதிய வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும்?
ஜாதி வாரியாகத்தான் வந்து சமூக செட்டமைப்பு, சமூகத்தின் அமைப்பு அமைக்கப்பட்டிருந்தது. இதில் இந்துத்துவா, இந்து கலாச்சாரம், இந்து மதப்படி ஆயிரக்கணக்கான ஆண்டு காலமாக ஆரியர் வருகைக்கு பிறகு ஏற்பட்ட கொடுமை. படிக்கவே கூடாது அப்படிங்கிறத வச்சுட்டாங்க.
ஜாதியின் காரணமாக.
கிட்டத்தட்ட ஜாதியின் காரணமாக படிக்கக்கூடாது, தாழ்த்து போட்டம் படிக்கக்கூடாது, புலையன் படிக்கக்கூடாது, சூத்திரம் படிக்கக்கூடாது, குறிப்பாக ஸ்திரீகள் அப்படின்றாங்க, பெண்கள் படிக்கவே கூடாது, அவங்களாம் நமோ சூத்திரர்கள் அப்படிங்கிறாங்க. இவங்கெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகு அந்த ஜாதி அடிப்படை இடஒதுக்கீடு, அதுக்காக அரசாங்கம் போட்ட மண்டல் கமிஷன், அரசாங்கமே வந்து நடைமுறைப்படுத்துனதை இவர் என்ன செஞ்சார் 10 வருஷத்தில்? அது சரி செய்தாரா? அது வந்து 27 விழுக்காடு கொடுத்துருக்காங்களா? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிய பர்சன்டேஜ் உண்டா? அதை பற்றி கவலைப்படுறாங்களா? இல்லையே. annamalai போய் கோயம்புத்தூரில் போய் என்ன பண்ணுறாரு? அங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் போய் ஒரு தாழ்த்தப்பட்ட வீட்டில் பொங்கல் வைக்க சொல்லி சாப்பிட்ருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. பஸ் ஸ்டாண்டில் கழிப்பறையில் தண்ணி ஊற்றி கழுவிட்டுருக்காருல்ல, இவர் ஒரு மணி நேரம் அந்த வேலையை பார்த்தாருன்னா ஒரு மணி நேரம் போய் கழிப்பறை சுத்தம் பண்ணணும்னு இவர் ஏன் இவர் டேன் டியூட்டி போட்டுட்டே செஞ்சானா இவர்? நான் டெய்லி 2 மணி நேரம் நான் வந்து கழிப்பறை சுத்தம் பண்ணுவேன் பப்ளிக் டாய்லெட்லன்னு. இது யாரை ஏமாத்துற வேலை இது? அவங்க படிக்கவும் கூடாது, படித்து வேலைக்கு வரக்கூடாது. பொதுத்துறை நிறுவனம்லாம் இருந்து இடஒதுக்கீடு அங்கே வாய்ப்பாக இருந்து வேலை கிடைக்குங்கிறதுக்காக அதை அழித்து ஒழிப்பிட்டு 33 பொதுத்துறை நிறுவனத்தை விற்றுருக்காங்களே, இது சரியா நியாயமா? இது வரைக்கும் congress ஆட்சி கடைசி ஆண்டு வரைக்கும் விற்கப்பட்டது எவ்வளவு? இவங்க விற்கப்பட்டது எவ்வளவு? எல்லாம் தனியார் மயமாக்குறதுக்கு தான் ஒரு கவர்மெண்ட்டாக? பப்ளிக் செக்டார் அதனுடைய நிலை என்ன? இவங்க மீண்டும் வரணுமா? இவங்க தான் வந்து கிறிஸ்தவங்கள்ட்ட கொண்டு கொடுக்க போகிறாங்க, முஸ்லீம்கள்ட்ட கொண்டு கொடுக்க போகிறாங்க, தாலி இருக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்களே. ஒட்டுமொத்த நாட்டு மக்களினுடைய உயிர் நாடியே இவங்க வந்து கை வைக்கிறாங்க.
இப்போ congress ஆட்சியில் இருந்தப்ப தனியாருடைய வங்கிகளை எல்லாம் வந்து அரசுடைமையாக்குனாங்க. இப்போ உள்ள நிலைமை பார்த்தீங்கன்னா அரசு வங்கிகள், அரசு நிறுவனங்கள் பூரா தனியார் மயமாகி போயிட்டு இருக்கு. இதனுடைய எதிர்காலம் எதுவாக இருக்கு இவங்க கையில் ஆட்சி போனுச்சுன்னா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. தனியார் மயம் ஆகிற ஒரு பக்கம், வங்கித்துறை தனியார் ஆகிற ஒரு பக்கம், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு பாருங்கள். இப்போ இந்த State Bank of India, Indian Overseas வங்கி, இந்த மாதிரி வங்கியெல்லாம் இருக்குது, கனரா வங்கியெல்லாம், இந்த மாதிரி அரசாங்க வங்கிகளை கூட பயன்படுத்தி இன்றைக்கி தேர்தல் பாண்டில் கொள்ளையடிக்க பயன்படுத்தியிருக்காங்களே. இப்போ போகிற போக பார்த்தா தனியார்கிட்ட இருக்கிறத விட மோசமாக இருக்குது அரசாங்கத்தில் இருக்கிறதே. இப்போ ஒரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டாமா? அப்படிப்பட்ட ஒரு வங்கியை பயன்படுத்தி சுப்ரீம் கோர்ட்டில் கேட்குற கேள்விக்கு எனக்கு 3 மாதம் 4 மாதம் டைம் கொடுன்னு சொல்லி அவங்க குட்டு வைக்கலையா? வெக்கப்பட வேண்டாமா? இதான் வந்து டிரான்ஸ்பரன்சியா, வெளிப்படைத்தன்மையா, ஊழலற்ற தன்மையா? இதுதான் அனைத்து மக்களுக்குரிய ஆட்சியா? இது இந்துத்துவாவில் சொல்லக்கூடிய இந்து மக்களுக்கான ஆட்சி கூட இல்லை. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4-5% மக்களுக்கான ஆட்சியை தவிர இது மீதி 95 விழுக்காடு இந்துக்களுக்கு எதிரான ஆட்சி.
இப்போ இது வரைக்கும் நம்ம பேசுனதில் இப்போ இந்த ஆட்சி என்பது இந்துத்துவ ஆட்சி, பெரும்பான்மையான இந்து மக்களுக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம், இந்துத்துவ ஆட்சி என்றாலே அது இந்து மதத்தில் உள்ள மக்களுக்கான ஆட்சி அல்ல. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய டாப்பர்னு சொல்லக்கூடிய ஒரு 4-5 விழுக்காடு மக்களுக்கு தான்.
அதனால் பெரும்பான்மையான மக்களாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், பட்டியல் இனத்தினர், பழங்குடியினர், இந்த அப்புறம் சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்கள், இந்த ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுக்கு எதிராக தான் இதனுடைய எல்லாருடைய செயல்பாடுகளும் இருக்கிறது என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
தாழ்த்தப்பட்டோர், அதாவது 3 விழுக்காடு மக்களுக்காக உயர் ஜாதிக்காக எல்லாத்தையும் தாரை வார்க்கக்கூடிய, அல்லது இன்னும் உயர் ஜாதியில் உள்ள பணக்காரர்களுக்காக தாரை வார்க்கக்கூடிய ஒரு 10 விழுக்காடு பேருக்காக தாரை வார்க்கக்கூடிய இந்த மோடி 90 விழுக்காட்டிற்கு நாங்கள் வந்தால் நன்மை செய்வோம் என்று சொல்லக்கூடிய congress விமர்சிப்பதற்கு என்ன தார்மீக உரிமை உண்டு? இது என்ன நியாயம்? தேர்தல் அறிக்கை இவருக்கு வயிற்றை கலக்குகிறது. congress தேர்தல் அறிக்கை நியாயத்தின் பக்கம் இருக்கிறது. congress தேர்தல் அறிக்கை தான் ஒரு ஆண்டு அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு பெருமகிழ்ச்சி தருகிறதுன்னு ஒன்று, அதாவது நிற்க முடியாமல் தடுமாறுறார், பதறார், கதறார். எனவே இது ஒருபோதும் அவருடைய எண்ணம் பலிக்காது, பொய் சொல்லி திசை திருப்ப முடியாது. congress rahul சிறப்பாக தன்னுடைய தேர்தல் அறிக்கையை, கட்சி தேர்தல் அறிக்கையை தந்து மிக திறம்பட பணியாற்றுகிறார். வெற்றி, மிகப்பெரும் வெற்றியை பெறப்போகிறார். ஜூன் 4 மிகப்பெரிய வெற்றியை இந்திய துணைக்கண்ட வரலாற்றில் இவ்வளோ பெரிய வெற்றியை இந்தியா இனிமேலும் பெற முடியாதுங்கிற அளவுக்கு வெற்றி பெறும்.
இப்போ இது வரைக்கும் நிறைய செய்திகளை வந்து உங்கள் நேரத்தையும் ஒதுக்கி சென்றிருக்கீங்க. நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.
அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.